ஹலோ மக்களே, இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ எங்கள் அம்மா வந்து ஏதோ செஞ்சிட்ருக்காங்க. வாங்க என்னான்னு கேட்போம். அம்மா, இது பேர் என்னம்மா?
மாவிளக்கு.
மாவிளக்கு செய்கிறாங்க பாருங்க.
வெங்கடேஷ் பெருமாள் சாமிக்கு வந்து மாவிளக்கு சாமி போடணும் கூப்பிட்டு. அதுக்கப்புறம் இப்போ எல்லாம் அங்கே ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்காங்க சாமிக்கு எல்லாம். அது போய் காமிங்க, சரிங்களா?
வாங்க போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நீ வந்து கோவிந்தா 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 கோவிந்தா. இன்னைக்கு வந்து சனிக்கிழமனால எங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு செய்கிறாங்க. வாங்க எல்லாத்தையும் பார்க்கலாம். டப்பு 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 டப்பு. பாருங்க, எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் ஏற்றியாச்சு பாருங்க. அப்போ எங்கே வச்சுக்கிறாங்க. இது வந்து நாளைக்கா காரியத்துக்கு போக போகிறேன் நான் சேர்ந்தது. பாருங்க, ஒரே ஆளில் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
கணேஷ்
என் தம்பி வந்துட்டு இருக்கான் பாருங்க.
கட் பண்ணி காட்டுறதுக்கு
அங்கே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ம் காமிச்சு நரம்பு பார்த்து ஓடி. இதை ஓடி படிக்கட்டு தான் ஓடி, நரம்பு பார்த்து ஓடி.
பார்த்து நல்லா ஓடி, இப்படியே ஓடி.
என் தம்பி வாடகை தெரில ஃப்ரெண்ட்ஸ், எடக்கு முடக்கா வடிக்கிறான்.
கருப்புரம் எங்க இன்னும் ஒன்னே ஒன்று நான் எத்தனை வந்தேன்? மிதுனே, மிதுனே, ஒரே ஒரு கற்பூரம் நான்
எப்படி வடிக்கிறான் பாருங்க.
வை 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 வை, அதில் வை, அதில் வை.
எத்தனை வந்தேன்? ஏ ஒன்னே ஒன்றா நான் எத்தனை வந்தேன்?
ரெண்டு
ஆ வெய்ய, அங்கே வெய்ய.
பாருங்க, நான் அமகலம் பண்ணுறான் பாருங்க.
இது குடிக்கூடாது, குடிக்கூடாது.
குடிக்கல வைப்பா. அங்கே வை, பத்து வை.
அதை உடிச்சிட்டு தான் வைக்கணுமா பாருங்க.
ஆமாம், அது ஒரு சாமி.
அது ஒரு சாங்கியமா. கோவிந்தா போட்டலாமா?
கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா.
பெருசு பெருசு
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஏய் கற்பூரம் எத்தா, கற்பூரம் எத்தா.
பாருங்க, எங்கள் ஆயா வேறு சண்டை போடுறாங்க, என்ன விட்டு ஏன்டா இது பண்ணுறேன்னு.
அங்கே வை, அந்த பக்கமாக வை, அந்த பக்கமாக வை.
என் தம்பி பாருங்க.
அப்படியே கொஞ்சம் வைமா,
ஏய் அப்படியே வேடா கியா சிங்காதம் பண்ணுறான் பாரு.
கையில் எடுக்க முடியாதுமா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன நான் பண்ணுறான்னு.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
தீய கொத்து கூடாதா?
வா.
கட்டை மேலே கொத்துவாங்க.
வீட்டை கொத்தலாம் விடு. குழந்தை வருஷம்
நான் குழந்தை வச்சுட்டானா அந்த குழந்தை இந்த குழந்தைக்கு மேல
கையில் வைப்பா.
கட்டை மேல வைக்கிறேன்.
வெய்ய அப்படியே கிட்ட வைக்கிறப்பா, சூடு முடியும்.
மித்தே எதுவும் பண்ணாத.
ஐஸ்டாம் பாரு.
சரி விடு, பத்து வைங்க.
அப்படியே அவசரப்படாது.
யாரு இப்போ அவசரப்பட்டுங்கிறாங்களா?
அவன் வழி நம்ம எப்படி வாடா.
ஆனா ஓடாடானாக்கா அவனுக்கு ஓடி போடுறான்றான். என்ன பண்ணுவ?
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஃப்ரெண்ட்ஸ், சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம் பாருங்கள்.
பின்னுக்கு போ.
இவருக்கு தான் எல்லாம் ஸ்பெஷல். பரிமாறதுல நான் தான் பாருங்கள்.
வாங்க சாப்பிடலாம். கோவிந்தா கோவிந்தா சாப்பாடு.
இது வந்து சாப்பிட்டே ஆகணுமா,
இது வந்து நடு வீட்டில் போகிறது. இது ஒரு வாய் சாப்பிடணுமா?
எல்லாருமே சாப்பிட்ணும் பாருங்கள். இன்னும் ரெண்டு பேருக்கு பரிமாறல. நீங்களும் சாமி கும்பிட்டீங்களான்னு க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஹலோ மக்களே, சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் எவ்வளோ சாமான் இருக்குது பாருங்கள். சாமி கும்பிடும் போதும் வேலை, சாமி கும்பிட்டு முடிச்சிட்டுக்கு அப்புறமும் வேலை பாருங்கள். எனக்கு ஒரு பக்கம் பாயாசம் வந்துட்டு இருக்கு. நான் இப்போ தான் டியூஷன் போயிட்டு வந்தேன் பாருங்கள். பாயாசம் சூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ வேலை இருக்குது பாருங்கள். தேய்ச்சி தேய்ச்சி கைவுங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாமி கும்பிட்டதுக்கு முன்னாடியும் வேலை, சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா வேலை. இன்னும் வீடு பெருக்கல, எல்லாமே அப்படி அப்படியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். இதுக்கப்புறம் இன்னும் தொடர்ந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.